கர்த்தருக்கு வந்து ஒரு சரியான ஒரு திட்டம் இருந்தது. அந்த திட்டத்தின்படி எல்லாருக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். யாருக்கும் விட்டுக்கூட எல்லாருக்கும் அறிவிக்கப்பட வேண்டும். ஆக இவர் அந்தரங்க காரியதரிசியாக இருந்தபடினால, மந்திரியாக இருந்தபடினால அன்னகராக வேண்டிய நிலைமை இருந்தது. எருசலேமுக்கு எதுக்கு வந்திருக்காரு? ஓ, ஹோலி பிளேஸ் பார்த்து அங்கே ஜோர்தானில் சுற்றி பார்த்துட்டு என்னங்க பலி செலுத்த வந்திருக்கலாம், பண்டிகைக்கு வந்திருக்கலாம்.
பலி செலுத்த வந்திருக்கார். பலி செலுத்த வந்திருக்கார்.
இவர் எதுக்கு பண்டிகைக்கு அங்கே வர்றாரு, பலி செலுத்த அங்கே வர்றாரு? எருசலேமில் யார் இருக்கா, என்ன இருக்கு?
தேவா
தேவாலயம் இருக்குது. அப்போ இவர் எப்படி இருப்பார்? இவர் எப்படிப்பட்ட விசுவாசத்தை உடையவராக இருந்திருக்கணும்?
ஒரு யெகோவாவை பற்றிய
யூதர் மார்க்கத்தமைந்த
யெகோவா தேவனை இவர் வந்து விசுவாசித்திருக்க வேண்டும். இவங்க இப்படிப்பட்டவங்களை என்ன சொல்லுவோம், நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா, தெய்வ பக்தி உள்ளவர்கள், கர்த்தருடைய பக்தி உள்ளவர்கள்.
உடன்
இன்னொரு விதத்தில் பார்த்தா எப்படி தெரியும் இவர் தெய்வ பக்தி உள்ளவர்னு எப்படி தெரியுது உங்களுக்கு?
அவர்
ஏசாயா தீர்க்கதரிசி.
ஏசாயா தீர்க்க தரிசனம், அதாவது பழைய ஏற்பாடு முழுவதும் வாங்கியிருக்கலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப விலை அதிகமான கொடுத்து வாங்கணும். யாருமே சாதாரணமாக வீடுகளில் வச்சிருக்க முடியாது, தனி காப்பி வச்சிருக்கவே முடியாது. அதாவது ஜெப ஆலயத்தில் மட்டும் ஒரே ஒரு காப்பி மட்டும் இருக்கும். மற்றபடி நம்மள்கிட்ட இருக்க மாதிரி புத்தகம் வந்து பைபிள் 2-3 பைபிள் அந்த செல்ஃபு பூரா தூசி அடைஞ்சிருக்குமா, அப்படியெல்லாம் கிடையாது. அவங்கள்ட்டெல்லாம் ரொம்ப அரிதாக கிடைக்கும். ரொம்ப அரிதாக தோல் சுருள் வாங்குறதே ரொம்ப கஷ்டம், ரொம்ப செலவாகும். இப்போ அவர் வந்து ஒரு தோல் சுருளை வாங்கியிருக்காரு. அது பழைய ஏற்பாடு முழுவதுமாக இல்லாவிட்டாலும் விசேஷமாக ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புத்தகம் மட்டுமாவது ஒரு காஸ்பல் போர்ஷன் இல்லையா, ஒரு காஸ்பல் போர்ஷன் மட்டும் வாங்கியிருக்காரு.
ஏசாயாவின் ஆகமத்தை
திரும்ப போகிற வழியில் வாசிக்கிறாரு. நான் அதை இப்போ நல்லா வசதி படைத்தவர், ஏன்னா அவர் ஃபைனான்ஸ் மினிஸ்டரே அவர் தான், நல்லா வசதி படைத்தவர். ஏன் வாசிக்கிறாங்க, ஏன் வாசித்துக்கிட்டு போகிறாரு அந்த பதில? அவர் வாசிக்கிறாரா, வேற யாரா வாசிச்சாங்களா? எந்த மொழியில் வாசிச்சிருப்பாங்க?
கிரேக்க மொழியில்
எபிரேய மொழியில் வாசிச்சிருப்பாரா, கிரேக்க மொழியில?
எபிரேய மொழி தான், எபிரேய மொழி தான் இருக்கணுமா?
கிரேக்க மொழி,
எபிரேய மொழியில எழுதப்பட்டது. ஆனால் இவர் எத்தியோப்பியாலேருந்து வந்திருக்கிறாரு,
அது கிரேக்க மொழியாக தான் இருக்கும்.
இவர்
கிரேக்க மொழியில. இப்பவே இதற்கு முன்பதாகவே செப்டூஜியன் நீங்கள் படிக்கும்போது LXX எல்லுன்னு 50, 2 எக்ஸுக்கு 10 10, 50 10 60 10 70. எப்படி கூட்டுறோம் பாருங்களேன். அதாவது 70 பேர், செப்டூஜியன்னா 70 பேர். ஆக 70 பேர், 72 பேர் சேர்ந்து அலெக்சாண்டிரியாவில் எல்லாரும் கூடி, அதாவது நிறைய இடங்கள்ல அவங்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி அலெக்சாண்டிரியாவுக்கு வந்தாங்களாம். வந்து எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒட்டு மொத்தமும் சரியாக இருந்துச்சு, அப்படியே ஒன்றாக இருந்தது. அதை ஒட்டு மொத்தமாக மாற்றினார்கள். ஏன் அவங்க கிரேக்க மொழியில் பழைய ஏற்பாட்டை எழுதினார்கள்? ஏன் கிரேக்க மொழியில் பழைய ஏற்பாட்டை எழுதினாங்க?
ஏற்கனவே யூதர்கள் நிறைய பேர் கிரேக்க வெளி
யூதர்கள் ஆல்ரெடி சிதறிக்கப்பட்டிருந்தாங்க.
கிரேக்கர்களா அந்த மொழியை படிச்சவங்க
சிதறி போயிருக்கிறாங்க நிறைய பேர், நிறைய பேர் சிதறி போயிருக்கிறாங்க.
சிதறி
அப்புறம் போனவங்கெல்லாம் எங்கெல்லாம் இருக்கிறாங்க? வெளிநாடுகளில் இருக்காங்க. அப்புறம் சினகாக் அங்கங்கே எல்லா இடத்துலையும் சினகாக் இருக்கு.
அந்த டைம்ல
அப்போ பழைய ஏற்பாடு மட்டும்தானே இருந்தது அப்போ.
ஆமாம், பழைய ஏற்பாடு மட்டும்தான் இருந்தது. அது கிரேக்க மொழியில மொழிபெயர்த்திருக்கிறாங்க,
அந்த டைம்
மொழிபெயர்ப்பு.
அந்த அந்த காலத்துல இப்போ ஆங்கிலம் போல கிரேக்க மொழி இருந்திருக்குமோ?
மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. சொல்லுங்க. ஆமாம், லிங்குவா பிராங்கா அதுதான்
ஸோ அதனால ஒரு காமன் லாங்குவேஜா காமன் பிளாட்ஃபார்ம்.
கரெக்ட் கரெக்ட் ரோம்ல வந்து
எக்ஸாக்ட்லி நீங்கள் சொல்கிறது. லிங்குவா பிராங்கான்னு சொல்லுவாங்க, அதாவது காமன் லாங்குவேஜ்னு சொல்லுவோம்ல. இதுதான் நீங்கள் வந்து ஆண்டவருடைய திட்டத்தை பார்க்கணும். அதாவது எல்லா சாம்ராஜ்யத்துக்கு பின்பு கிரேக்க சாம்ராஜ்யம் வரணும், அது முழுவதுமாக அந்த பகுதியை ஆட்கொள்ள வேண்டும். அப்போ கிரேக்க மொழி பொது மொழியாக இருக்க வேண்டும், அதன் மூலமாக சுவிசேஷம் பரவ வேண்டும். இது ஆண்டவருடைய அலாதி திட்டம். இந்த திட்டத்துக்கு முன்பதாகவே இவங்களுக்கு தெரியாமலே இந்த திட்டம் நடக்குன்னு சொல்லி இந்த யூதர்கள்லாம் சேர்ந்து பழைய ஏற்பாட்டை கிரேக்க மொழியில் எழுதி அதுக்கு செப்டூஜியன் சொல்லி அவங்க வாசிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பழைய ஏற்பாடும் கிரேக்க மொழியில் இருக்குது, புதிய ஏற்பாடும் கிரேக்க மொழியில் எழுதப்படுகிறது. ஆக சுவிசேஷம் போவதற்கு இந்த ரோமன் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க, ரோம பெருஞ்சாலை. பவுலடியார் போனதெல்லாம் அந்த ரோமன் ரோட்ல தான் போறார். என்னது?
Roman highway.
Roman highway, super highway, அது வழியாக தான் சுவிசேஷம் பரவுது. அப்படியே இதெல்லாம் காலங்கள் நிறைவேறின போது அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் வந்து பார்த்தீங்களா? இதுதான் காலங்கள் நிறைவேறினது.
அந்தந்த காலத்துல கரெக்டா அப்படியே
ஸ்ரீகளிடத்தில் பிறந்தவர்,
என்னங்க?
வருது.
ஸ்ரீகளிடத்தில் பிறந்தவர்.
ஆமா, காலங்கள் நிறைவேறின போதுன்னா இதுக்கு முன்பதாக பாக்ஸா ரோமா, அதாவது ரோம சாம்ராஜ்யத்தினுடைய அந்த அமைதி, யாருமே பிரச்சனை வரக்கூடாது. அப்ப இந்த மாதிரியான ஒரு நேரத்துல தான் இயேசுவானவர் பிறக்கிறார். அதற்கு பின்பதாக தான் அந்த ரோம சாம்ராஜ்யம் முழுவதுமாக மெதுவாக வீழ்ந்து போகிறது, கர்த்தருடைய சாம்ராஜ்யம் வருகிறது. அப்ப இதற்கு முன்பதாகவே ரோம சாம்ராஜ்யம் வந்ததுனால கிரேக்க மொழி அதிகமாக எல்லாரும் பேசினதுனால கிரேக்க மொழியிலே செப்டூஜியன் என்று எழுதியிருக்கிறாங்க. அந்த செப்டூஜியன் தான் அவர் வாங்கியிருக்கணும். இவர் வாங்கி வாசிச்சுட்டு போறார். இவர் வாசிச்சிருக்கலாம், அல்லது ஒரு அடிமையை சொல்லி யாராவது ஒரு அடிமை, படித்த அடிமையாக இருப்பாங்க, அவங்க வந்து சத்தமாக வாசிப்பாங்க. ஏன் அவர் போகும்போது வாசிச்சுட்டு போறாரு? டைம் பாஸா? நம்மளாம் அந்த ஸ்டீரியோவில் போட்டு ஏதாவது கேட்டுட்டு போவோமே, வாக் இதில் போட்டு கேட்டோம். அதாவது பிரயாண களைப்பு தெரியாமல் இருக்கணும். சரி, பிரயாண களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு வாசிப்பாங்க.
அங்கே அரண்மனைக்கு போனோன்னே வேலை இப்போ ஜாஸ்தினால.
அங்கே வேணால் நிறைய வேலை வந்துடும், அதுக்கு முன்னாடி வாசிக்கலாம். அதுக்கு வந்து ஆவிக்குரிய காரியம் ஏதாவது இதை பொதுவாக வந்து ஏதாவது கன்வென்ஷன் போயிட்டு வந்தால் ஒரே நல்ல பாட்டாக பாடிக்கிட்டு வருவாங்கல்ல, வீட்டுக்கு திரும்பி வரும்போது புது புது பாட்டா, என்னங்க?
ஒரு உற்சாகத்துல.
ஆமாம், ஒரு உற்சாகம், அந்த உற்சாகம் குறையாம இருக்கலாம். அதுக்கு மேலே நாம் பார்க்கிறதுன்னா அவர் நிச்சயமாக ஆவிக்குரிய தாகம் உள்ளவராக இருந்திருக்க வேண்டும். ஏன்னா தாகம் உள்ளவர் மேலே தான் ஆண்டவர் தண்ணி தாகத்தோடு இருக்கிறது தான் மேலே தான் ஊற்றுவார்.
தண்ணீரை ஊற்றுறாரு.
அவர் யெகோவா தேவனை தொழுது கொண்டு போறாருன்னு அதுக்கு தான் வந்துட்டு போயிருக்காருன்னு சொல்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ ஓரளவுக்கு இவருக்கு அது அர்த்தம் தெரியல. அர்த்தம் தெரியாதனால தான் பிலிப்பு ஆண்டவர் போக சொல்றாரு.
நம்ம அந்த இதுக்கு வருவோம் இப்போ.
அந்த அந்த அவுட்லைனை பற்றி தெரிஞ்சுக்கணும் ஒரு ஆர்வத்தோடு அதை வாங்கிட்டு போறாரு. அர்த்தம் தெரியாமல் படிச்சுட்டு போறாரு.
ஓகே, நம்ம பைபிள் படிக்கிற மாதிரி.
போய்
ஆமாம், அதாவது இப்போ அந்த அர்த்தம் தெரிவிக்கணும். இப்போ வந்து ஏன் வாசிக்கிறாங்கன்னு சொல்லினா ஏதாவது ஒன்று, இது என்ன தான் ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. அதாவது அநேகர் வந்து புறஜாதியார் யூத மார்க்கத்துக்கு வந்ததுக்கு காரணம் என்னவென்றால் அதனுடைய ஒழுக்க கட்டுப்பாடு. அதாவது விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. மனைவி, கணவன் மனைவியுடைய உறவுகள் இதெல்லாம் வந்து எபிரேய யூத மொழியில் ரொம்ப தெளிவாக இருந்துச்சு.
யூதர்கள்
இது வந்து மற்ற புற மக்கள் மத்தியில் இந்த மாதிரியான ஒழுக்க கட்டுப்பாடுகள் கிடையாது. சரீர கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு, குடும்பத்தில் உள்ள ஒழுங்குகள் இதெல்லாம் கிடையாது. இதுக்காக நிறைய பேர் அப்புறம் ஏக தெய்வ வழிபாடு அதுக்கு அடுத்தது. அவங்க எல்லாம் விரும்பினதுக்கு காரணம் என்ன, ஏக தெய்வம், ஒரு தெய்வம் தான். அங்கங்கே நீங்கள் வந்து சின்ன சின்ன இதை பிடிச்சி வைக்க முடியாது, அப்படி செய்ய முடியாது. அது ஒன்று. கடவுள் என்று இருந்தால் ஒருத்தர் தான். அப்போ யெகோவா தேவன் மாத்திரமே தேவன் என்று சொல்லியிருக்கணும். எனக்கு அதுதான் ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா இந்த ஏசாயா புத்தகத்தில் தான் இந்த கிளாசிக்கல் மோனோதீசியம் சொல்லுவாங்க. அப்படின்னா செம்மையாகப்பட்ட அல்லது மிகவும் விவரமாக எழுதப்பட்ட இந்த மோனோதீசம், அதாவது ஏக தெய்வ வழிபாடு. எனக்கு நிகராக யார் அப்படின்னு சொல்லி வர, உமக்கு ஒப்பானவர் யார், எனக்கு யாரை ஒப்பிடுவீங்க, ஒரு கட்டையவா அல்லது அதில் பாதி எரிச்ச கட்டையவா அப்படின்னு
ஒப்பானவர் யார்? ம்.
ஆலயத்தை
சொல்லி ரொம்ப இதாக பேசுகிறவங்களாம் எல்லாமே ரொம்ப தெளிவாக ஏசாயா புத்தகத்தில் தான் இருக்குது.
ஏசாயால தான் சொல்றாரு. ஏசாயால தான் வரும்.
ஆக அவர் வாங்கியிருக்கக்கூடிய காரணம் என்ன இருக்குன்னா, ஏக தெய்வ வழிபாடு ஏன் அப்படின்னு சொல்லி அவர் அறிந்து கொள்ள வேண்டும் என்று வாங்கியிருக்க வேண்டும்.
தெரிஞ்சுக்கணும்.
வாசிச்சுட்டு போகிறாரு. திரும்ப வாசிச்சுட்டு போயிருக்கும்போதே பரிசுத்த ஆவியானவர் வர்றார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் என்னென்னா, முன்னாடி வந்து ஒரு கட்டத்தில் இந்த பகுதிக்கு போங்க, பரிசுத்த ஆவியானவர் எல்லாரையும் சிதறடிக்கிறார், எல்லாரும் அங்கே அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கிறது, ஆண்டவருக்குள்ளே வர்றாங்க. இந்த பகுதியில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்துகிறார். நீ இந்த பக்கம் போ, எங்கே போ, தெற்கு முகமாக இருக்கக்கூடிய பகுதிக்கு போ. இந்த தெற்கு முகம்னு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னா வனாந்தரமான வார்த்தை இடத்துக்கு போ, அல்லது வந்து மத்தியான நேரத்தில் போ அப்படிங்கிறார். ரொம்ப வேடிக்கையாக இருக்குல்ல. வனாந்தரமான ஏரியாவுக்கு மத்தியானம் கரெக்டாக 12 மணிக்கு அங்கே போ, ஏன்னா அந்த நேரத்தில் தான் அவன் வருவான். வனாந்தரம், அதாவது தெற்கு முகமாய், அந்த தெற்கு பகுதியில் இருக்குது. அதாவது நீங்கள் மேலே வந்து சமாரியா, இங்கே கீழே யூதேயா, அந்த பகுதி, அப்புறம் இங்கே காசா அப்படின்னு இருக்கும். நீங்கள் இந்த மேப்பில் கடைசியில் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே கீழே காசா, அதுக்கு கீழே போனால் நைல் நதி அங்கே போகணும். அவர் இங்கே மேல் பகுதியில் அவர் வந்து ஊழியம் செய்து கொண்டிருக்கு. உடனே அவரை அனுப்புகிறாங்க. அனுப்பும்போது அவர் எருசலேமில் பைபாஸ் ரோடு எடுத்துகிட்டு திரும்ப காசாவுக்கு போகிற வழியில் வனாந்தரமான ஒரு இடத்துக்கு வர்றார், தெற்கு முகமாக. ஆனால் சரியான மொழிபெயர்ப்பு வந்திருக்க வேண்டும் என்றால் மத்தியான வெயில் வேலையிலே போவாங்க அப்படிங்கிறார். தெற்கு முகமாக போனால் மத்தியான வெயில் வேலையில் வனாந்தரத்துக்கு போகிறார்.
நீங்களும் நானும் இருந்தால் ஆண்டவரை வேற ஏதாவது ஒரு இதை விட இன்னொரு வேலை தந்துடலாம் அப்படின்னா ரொம்ப தெளிவாக இந்த நேரத்தில் இப்போ புறப்பட்டு போ, அதுக்கு அடுத்ததாக இப்படி ஒருத்தன் போகிறான் இந்த நேரத்தில் போ அப்படிங்கிறார்.
சாயங்காலம்.
அவனோடு கூட சேர்ந்து கொள். அவன் என்ன சொல்கிறான், எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறான், அது அவனோடு கூட எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறாரு. கடைசி அவங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்டு முடிக்கிறேன் இந்த புந்த நிகழ்ச்சியில். பேதுரு அந்த இப்போ தானே வந்தார் அங்கே அந்த பக்கத்துல இருந்து சமாரியாவில் ஊழியம் செஞ்சுட்டு பேதுருவும் யோவானும் இப்போ தான் அவங்க தான் வர்றாங்க.
அவங்கள்ட்ட சொல்லியிருக்கலாம்.
அவங்க எங்கே வர்றாங்க? எருசலேமுக்கு தான் வர்றாங்க. அவங்கள பிடிச்சி அனுப்பியிருக்கலாமே, இவரையும் பிடிச்சி அனுப்புகிறாங்க ஆண்டவர்.
அவரு
யோவானையும் பேதுருவையும் அனுப்பியிருக்கலாம். அவங்க ரெண்டு பேரையும் பரிசுத்த ஆவியான அனுப்பலை. யார் அனுப்புறாருன்னா பிலிப்பு நீ போ அப்படிங்கிறாரு.
பிலிப்ப
ஸ்தேவான் இருந்தால் அனுப்பியிருப்பாரு, ஸ்தேவான் போயிட்டாருங்க. பிலிப்பு நீ போ அப்படிங்கிறாரு. ஏன்?
கிரேக்க பாஷை தெரிஞ்சவர்,
இவர் கிரேக்க சமாரியாவை சேர்ந்த
ஓ ஓகே, கிரேக்க பாஷை தெரிந்தவர்களாக இருக்கலாம்.
கிரேக்க பாஷை
Okay, that's a very good idea. இல்லை ஜூனியரை பிடிச்சி தான் அனுப்புவாங்களோ கிராமத்துக்கு அனுப்பணுன்ற?
இல்லை, அவர் ஒரு
பேதுரு போல கேள்வி கூட கேட்டிருப்பாரு.
என்னங்க வேற ஏதாவது கேள்வி கேட்பாரு?
பேதுரு கேள்வி கேட்டிருப்பாரு ஆண்டவர். எத்தியோப்பியாக்காரன்ட்ட போய் நான் சொல்றது ஆண்டவர் கேட்டிருப்பாரு.
ஓ ஓ என்ன சொல்றீங்க?
எத்தியோப்பியாக்காரன்ட்ட போய் நான் என்னத்தை சொல்றதுன்னு சொல்லி கேள்வி கேட்டிருப்பாரு.
ஓ, எத்தியோப்பியா காட்ட போனா என்ன சொல்றது? ஏன்னா 9வது அதிகாரம் 10வது அதிகாரத்தில் ஒரு நிறைய அவருக்கு 3 தடவை தலையில தட்டி அனுப்ப வேண்டியதாக இருந்துச்சு.
4 தடவை அடிக்க வேண்டியது இருக்கு.
ஏன் கொர்னேலியஸ் போகிறதுக்கு அவருக்கு அந்த லைட் அண்ட் சவுண்ட் எஃபெக்ட் போட வேண்டியதாக இருந்துச்சு.
கொர்நேலிட்ட போக
ஏன்னா அவ்வளவு சொல்லி என்ன பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்லாம் பண்ணி அனுப்ப வேண்டியதாக இருந்தது. வேற என்ன ஏன் பிலிப்புவை ஆண்டவர் அனுப்பினார்? ஒன்று கிரேக்க மொழி தெரிந்தவர், அடுத்ததாக அவர் வந்து வேற என்ன சொன்னீங்க?
செசரியா ஊழியத்துக்கு.
அவர் இப்போ
கிரேக்க மொழி தெரிந்தவர், அவர் அந்த கிரேக்க மொழி தெரிந்தவர், கிரேக்கர் கிடையாது, கிரேக்க மொழி தெரிந்தவர்.
கிரேக்க மொழி தெரிந்தவர்.
வேற என்ன? அவர் வாலிபர், சீக்கிரமாக ஓடி இருக்கலாம்.
ஆமாம், அவர் ஓடி இருக்கலாம், அவ்வளோ ஃபாஸ்டில் ஓடினார்ல.
ஜூனியரு, ஆமாம், சீக்கிரமாக ஓடி போய் சேர்ந்துருக்கலாம். வேற என்ன?
அதான் பேதுரு வந்து கொஞ்சம் அனுப்ப கஷ்டம் அந்த நேரம்.
அவங்களுக்கு அறிவு நிறைய,
என்னது என்னாச்சு?
ஞானம் உள்ளவரா இருந்தார்.
ஞானம் உள்ளவர். ஆமாம், இதுக்குன்னே ஒரு ஸ்பெஷல் ஞானம் இருக்கும், உண்மைதான். அடுத்தது
ஆண்டவர் பட்சபாதம் இல்லாதவரா, அவங்க
பச்சை பாதம் இல்லாத அவங்களுக்கு ஒரு ஊழியம்னா இவங்களுக்கு ஒரு ஊழியம் ஈக்குவலாக கொடுக்குறவரு.
பட்சபாதம் இல்லாமல் அதாவது என்ன சொன்னா, ஒரு பந்தி விசாரிப்புக்காரனே இல்லான்னு நினைக்காதபடிக்கு அவரையும் ஆண்டவரை பற்றி சொல்லும்படியாக பயன்படுத்தும்.
ஆ ஆ சொல்ல முடியாது. முன்னாடி அவர் பெரிய ஊழியம் பண்ணிட்டு இருக்காரு, அவர் பெரிய ஊழியம் நடத்திட்டு இருக்காரு.
அவர் ஊழியம் செஞ்சிட்டு இருக்கார் அங்கே சமாரியா முழுசும் அவர் தான் கொண்டு வந்தார்.
இங்கே சமாரியா முழுசும் அவர் என்ன மெகா சர்ச் வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவரை பிடிச்சி வனாந்தரத்துக்கு அனுப்பி வைக்கிறார் ஆண்டவர். ஏன்னா இது வரைக்கும் சுவிசேஷமானது இன்னும் புறஜாதிகளுக்கு போகலை. இப்போ உள்ள தலைவர்கள் வந்து இன்னும் வந்து கட்டுப்பாடு, இன்னும் கட்டுப்பாடு உடையலை.
அதான் சொன்ன, போக மாட்டாங்க, ஜென்டைல்ஸ்ல போகவே மாட்டாங்க
ஆனால் அதிகமாக இந்த கிரேக்க மொழி தெரிந்த இந்த யூத கிறிஸ்தவர்கள் தான் ரொம்ப சுறுசுறுப்பாக போய் எல்லா இடத்துலையும் ஊழியம் செஞ்ச ஆரம்பித்தாங்க. எப்படின்னு பார்த்தோன்னா பழைய கிறிஸ்தவர்கள் வந்து உட்காந்துருப்பாங்க, புதுசாக வந்த கிறிஸ்தவங்க ரொம்ப வேகமாக வேலை செய்வாங்கல்ல.
புறஜாதிகளுக்குள்ள.
என்ன அப்படி இல்லையா?
கரெக்ட்.
புதுசாக வந்த கிறிஸ்தவங்க வந்து ஓடி செய்யணுங்க, அங்கே போய் சொல்லணுங்க, இங்கே போய் சொல்லணுங்க, ரொம்ப துருதுருன்னு போய் இருப்பாங்க. அதுக்கு பழைய கிறிஸ்தவர்களுக்கு, பழைய அந்த உள்ளவங்களுக்கு அந்த கட்டுப்பாடு இல்லை, இது கட்டுப்பாடு இருக்குது, இதில் கட்டுப்பாடு இருக்குன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்குள்ள கட்டுப்பாடாக கர்த்தர் நம்மளை விடுதலை செய்து விட்டார் அப்படி இருப்பாங்க. இந்த சுவிசேஷம் முதலாவதாக அறிவிக்கப்பட்டது எல்லாமே இந்த கிரேக்க மொழி தெரிந்த யூதர்களால தான். ஏன்னா அவங்க அந்த லைஃப்பை பெற்றுட்டாங்க. சுவிசேஷம் உங்களுடைய வாழ்க்கையில வரும் பொழுது நிச்சயமாக அது உங்களை உந்தி தள்ளும். கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறதுன்னு சொன்னாங்கல்ல, அது பிலிப்பினுடைய வாழ்க்கையில பார்க்கலாம். ஒரு பெரிய எழுப்புதல் நடந்து கொண்டிருந்த போதும் கர்த்தருடைய ஆவியானவர் சொன்னபோது அவர் அடிபணிந்து ஒரு மனுஷனுக்காக போனார். ஒரு மனுஷனுக்காக இல்லை, எத்தியோப்பியா நாட்டுக்காக சென்றார். இதுதான் ஒரு சுவிசேஷனுடைய ஊழியம். இதை குறித்து நாம் தொடர்ந்து பார்ப்போம்.